ஹாய் ஆல், இது ஜெனியின்உலகம். இன்னைக்கு Saturday. காலையில் நான் எந்திரிச்சு தான் டிஷ்வாஷரில் பாத்திரங்கள் எல்லாமே நான் போட்டேன். ஏன்னா நேற்றெல்லாம் பயங்கர எனக்கு கால் வலி, என்னால் ஒன்றுமே முடியல. அதனால் நைட்டு வந்து எங்கள் அத்தை கடையில் சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டுட்டு காலையில் எந்திரிச்சு தான் எல்லா பாத்திரங்களையும் டிஷ்வாஷரில் நான் வந்து போட்டு விட்டேன். எல்லா பாத்திரத்தையும் க்ளீன் ப மீதி இருக்க பாத்திரம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நேற்று வாங்கி வச்ச மீன் அது எல்லாமே நேற்றே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் நேற்று என்னால் செய்ய முடியல, உடம்பு முடியல. அதனால் நேற்று என்னன்னா வெறும் சாதமும் மோர் மட்டும்தான் நேற்று சாப்பிட்டோம் மதியானம். நைட்டும் வந்து எங்கள் அத்தை கடையில் சப்பாத்தி வாங்கிக்கிட்டோமா, அதனால் எதுவும் செய்ய முடியல. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் செய்யலான்னு சொல்லி ரெ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து கொஞ்சம் அங்கே மணி பிளான்ட் ஒன்று வந்து அந்த மூலையில் நான் வச்சுருந்தேன். இதுதான் என்னுடைய கிச்சன், மாடுலர் கிச்சன் இப்படி தான் இருக்குது என்னது. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பது நாங்கள் இந்த வீட்டுக்கு குடி வந்தோம். ரெண்டாயிரத்தி எட்டில் நாங்கள் ரெடி பண்ணினது. மாடுலர் கிச்சன் அப்படின்னா நாங்கள் ரெடிமேடாக இல்லை, எல்லா இதுவுமே வாங்கிட்டு எல்லா கிச்சனுக்கு தேவையான அந்த மாடுலர் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ட்ரேலாம் இருக்குல்ல, ரேக்கு எல்லாமே வந்து நாங்கள் கடையில் வாங்கிட்டு ஆசாரி அவங்க இவங்களை வச்சு கார்பெண்டரை வச்சு நாங்களே வந்து வீட்லேயே செஞ்சுக்கிட்டோம். இதை இதை நம்ம வந்து ரெடிமேடாக வாங்கி அவங்க ஃபிட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நம்ம வீட்லேயே நம்மளே வாங்கி அரேஞ்ச் பண்ணி செஞ்சுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கொஞ்ச நாட்கள் வந்து நமக்கு லைஃப் வரும். நடுவில் ஒரு டைம் வந்து நாங்கள் அந்த இதெல்லாம் எடுத்து ரிப்பேர் பண்ணோம். மற்றபடி வந்து இப்போ எத்தனை வருஷம் ஆகுது, ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஓ பத்தொன்பது இரு பதினாறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. நல்லாவே இருக்குது. என்னோட மாடுலர் கிச்சனில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி வந்து நான் என்ன சமைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் மீன் குழம்பு தான். ஏன்னா நேற்றே மீன் குழம்பு சமைக்கலான்னு நினச்சேன். ஆனால் நேற்று என்னால் உடம்பு முடியல. ஏன் உடம்பு முடியல அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாள் கழித்து டான்ஸ் ஆடினேன், அதனால தான். எப்பயுமே வந்து எக்ஸசைஸும் அப்படி தான், இந்த மாதிரி டான்ஸ் மாதிரி இருக்கிற ஆக்டிவிட்டீஸும் அப்படி தான். நம்ம ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எக்ஸசைஸ், வாக்கிங் இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி கோலம் போடுறது கூட அப்படி தான். நம்ம கோலமே போடாமல் திடீர்னு நம்ம கோலம் போட்டோம்னா காலெல்லாம் நெறி கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிடும். எதுவுமே வந்து ரெகுலர் ப்ராக்டிஸ் தான். இப்போ மீன் குழம்பு வைக்கிற நிறையா ரெசிபி, நிறையா வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஏன்னா அடிக்கடி நான் மீன் குழம்பு வைக்கிறத தான் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
அதனால் நிறைய வீடியோஸ் வந்து மீன் குழம்பு வீடியோஸ் இருக்குது. அதனால தான் நான் வந்து இதை காமிக்கலை. அந்த மூலையில் பாருங்கள், நான் ஒரு மணி பிளான்ட் மாதிரி ஒரு சின்ன குட்டி கண்ணாடி பாட்டிலில் போட்டு மணி பிளான்ட் வச்சுருக்கேன். ஏன்னா தனியாக உள்ளார வந்து எண்ணெய் வைக்கிற ரேக் இருக்கிறதுனால நான் வந்து மேலே இந்த ஒரு ரேக் வந்து அப்போ அடித்தோம். சரி இதை வந்து இப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இன்றைக்கி தான் மணி பிளான்ட்லாம் அதில் போட்டு நான் இன்றைக்கி வச்சேன். இன்னொன்று வந்து நிறைய செடிகள் வளர்க்கணும்னு ஆசை தான். ஆனால் நம்ம வந்து அதை பராமரிக்கணும். எனக்கு வந்து கார்டன் வந்து கார்டன் வச்சுக்கிறது, கார்டனில் செடிகள் வளர்க்குறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கோவிட் டைமில் முழு நேர வேலையே எனது அதுவாக தான் இருந்துச்சு. போயிட்டு செடி வாங்கிட்டு வர்றது, செடி வைக்கிறது. அப்போ நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்து வீட்டில் காட்டில் குடியிருந்தோம். அப்போ ஃபுல்லாக நிறைய மூலிகை செடிகள் நான் வச்சுருப்பேன். அதெல்லாம் யூஸ் ஆகுதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் மூலிகைன்னு சொல்லிட்டாங்கன்னா போதும், வாங்கி நான் வச்சிருவேன். அந்த மாதிரி அவ்வளோ செடிகள் இருந்துச்சு. இப்போ அங்கேருந்து நாங்கள் இங்கே ரோட்டில் இருக்க வீட்டுக்கு நாங்கள் குடி வந்துட்டோம். இப்போ அந்த வீடு வாடகைக்கு விட்டுட்டோம். மேல் வீட்டில் அம்மா இருந்தாங்க. ஆனால் இப்போ அம்மா வந்து தம்பி கூட பெங்களூரில் இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து வீடுன்னு ஒன்று தான் இருக்குது தனியாக. ஆனால் எங்கள் அம்மா வந்து அங்கே இருக்க மாட்டாங்க. எப்பயுமே எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. சும்மா எப்பயாச்சும் வர்றது போகிறது, திங்ஸ், அம்மாவோட திங்ஸு எல்லாத்தையும் வச்சுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுங்கிறதுனால அந்த வீடு அப்படியே இருக்குது. இப்போ தம்பி கூட இருக்கிறதுனால பெங்களூரில் இருக்காங்க. வந்தாங்கன்னா என் கூட தான் இருப்பாங்க, எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. அதனால் இப்படி போயிட்டுருக்கு. அவ்வளோதான். மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது, இப்பயும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், மீன் குழம்பு வச்சு முடிச்சாச்சு. அடுத்து ரசம் வந்து எப்பயுமே நான் வந்து தக்காளியை வந்து அரைச்சி போட்டுருவேன் புளியோட. புளி, தக்காளி, உப்பு போட்டு கலந்துட்டேன். இப்போ வந்து பூண்டு தட்டி போட்டுட்டு மிளகுத்தூள், மஞ்சள் தூள், சீரகப்பொடி, க இந்த தூள், ர ரசப்பொடி நாலையும் போட்டுட்டு அதை கலந்து விட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டு கொத்தமல்லி இலைகள் வந்து கட் பண்ணி போட்டேன். அதை போட்டு நல்லா கொதித்து வர சமயத்தில் கொதிக்கக்கூடாது ரசம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் நுரக்கட்டி நல்லா வந்த உடனே நம்ம இறக்கிடலாம். ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் ரசம் வைப்பேன். மோஸ்ட்லி ரசம் அவ்வளோவா இதாகாது. ரெண்டு நாள் மூணு நாள் கூட எங்கள் வீட்டில் ரசம் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஃபேவரட் வந்து ரசமும் மோரும் தான் எங்கள் வீட்டில். என் பசங்களுக்கு மோரும் ஊறுகாவும் இருந்தால் போதும், சாப்பிட்டுக்குவாங்க. அதே மாதிரி ரசமும் ஒரு அப்பளம் முட்டை இருந்தால் போதும், எந்த வாயே திறக்க மாட்டானுங்க, சாப்பிட்டுக்குவானுங்க. இன்றைக்கி வந்து என்ன நம்மளுடைய மெனு அப்படின்னா சாதம் வச்சாச்சு, மீன் குழம்பு, ரசம், ப்ரான் வந்து நேற்று எடுத்திருந்தேன், அதையும் பெசரி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ அதை எடுத்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவு மட்டும் இப்போ வந்து பொரிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் அதிகமாக மீன், ப்ரான் இதெல்லாம் சாப்பிட மாட்டார்.
அதனால் எனக்கும் மட்டும்தான் ஒரு பீஸ் அப்படி எடுத்துக்கிறதே அவங்க அதிகம். அதனால் எனக்கு மட்டுங்கிறனால கொஞ்சமாக மட்டும் பொரிச்சாச்சு. அதுக்கப்புறம் மீனும் அதே மாதிரி தான் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்தாச்சு. இதுதான் எங்களுடைய லஞ்ச் மெனு. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஜெனியின் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் என்னையை இன்னும் கொஞ்சம் நான் வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். ஆனால் இப்போ வந்து நான் இந்த வருஷம்தான் வந்து எனக்கு வீடியோஸ் வந்து நல்லா அப்படின்னா ஓரளவு ரீச் கொடுக்குது. டுவெல் கேவுக்கு மேலே நம்ம இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்தாச்சு. இருந்தாலும் ஷார்ட்ஸ் தான் நம்மளது நல்லா போகுது. அதுவும் lunch box videos, snacks box videos, mini vlogs இந்த மாதிரி வந்து நல்லா போயிட்டுருக்கு. அது லாங் வீடியோ வந்து வியூஸ் வந்து கம்மியாக தான் போகுது. இருந்தாலும் ஓகே, நம்மளுடைய பணி வந்து எப்பயும் போல் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறது தான். ஏதாவது ஒரு வீடியோ கிளிக் ஆகி நமக்கு நல்ல ரீச் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். தொடர் முயற்சி மட்டுமே நம்மளுது, அதற்கான பலன் வந்து கடவுள் தான் கொடுக்கணும். அவ்வளோதான். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.